Friends, கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டு பல ஸ்ட்ரகிள் இருக்கும், யாரோட உதவியும் இல்லாம கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குருவி எறும்பு சேர்க்கிற மாதிரி அந்த ஒரு 500 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வச்சிருப்போம். மானிட்டேஷன் எப்படி உடனே ஆகும் நமக்கு? அவங்க கொடுத்துருக்க அந்த டார்கெட்லாம் நம்ம வந்து வின் பண்ணாதான் நமக்கு மானிட்டேஷன் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆசைப்படக்கூடாதுல்ல, இவ்வளோ வீடியோ போட்டு எனக்கு மானிட்டேஷனே ஆகல, இவ்வளோ வீடியோ போட்டு எனக்கு வந்து இன்னும் பணம் அந்த மெயில் வரல அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க கூடாது இல்லையா? நமக்கு டார்கெட்ஸ் நிறைய இருக்கு, அதுல அந்த டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணணும் முதல்ல நம்ம, சரிங்களா? அது வரலைன்னா துவண்டு போயிடக்கூடாது, மனசை துவண்டு போயிடக்கூடாது. ஏதாவது ஒரு வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி போடணும்? அடுத்தவங்களுக்கு பயன் இருக்க மாதிரி வீடியோக்கள் போட்டா அதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு யூடியூப்ல தருவாங்க. எவ்வளோ வகை இருக்கு, என்டர்டெயின்மெண்ட், கேம், அந்த மாதிரிலாம் எவ்வளோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலுமே நம்ம சீக்கிரமா வளர்ந்துடணுன்றதுக்காக இன்னொருத்தவங்களை வீடியோ எடுத்துன்னு வந்து போடுறதோ, இல்ல இன்னொருத்தவங்களை காப்பி அடிச்சு அப்படியே பண்றதோ, இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டத்துக்கு எதெல்லாம் தோணுதோ அந்த மாதிரிலாம் பண்றது தப்புன்னு நான் சொல்ல வரல. அந்த மாதிரி பண்ணா நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வியூவர்ஸ் அதிகமா வந்தாலும் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இவ்வளோ வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து வியூஸ் போகலையா, நீங்க வந்து இவ்வளோ வீடியோ போட்டு உங்களுக்கு 500, உங்களுக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 2000 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, வாட்ச் டைம் ஹவர்ஸும் வந்துடுச்சு, ஆனால் மானிட்டேஷன் ஆகலையா, நீங்க அந்த சேனல் வந்து டிலீட் பண்ணிட்டு புது சேனல் வந்து ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே மானிட்டேஷன் ஆகும் அப்படின்றாங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இது? நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோவா போட்டு பார்வையாளர்களுக்கு அது பிடிச்சி அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஒரு சப்ஸ்கிரைபா நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் குருவி சேர்க்கிற மாதிரி எறும்பு சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சிருப்போம். 500ஓ 1000மோ இல்லை 2000மோ அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் சேர்த்து வச்சிருப்போம். ஆனா திடீர்னு அழிச்சிடுங்க, வேற சேனல் போடுங்க, அப்பதான் உங்களுக்கு பணம் வரும், அப்பதான் உங்களுக்கு வியூஸ் போகும்னு சொல்றது எந்த விதத்துல நம்மளால ஏத்துக்க முடியும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்க இதை நீங்க ஏத்துக்குவீங்களா? இதை நீங்க நம்புறீங்களா? நம்பினா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரையிலும் இதை நான் ஏத்துக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் 4 வருஷம் ஆச்சு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி, 2 வருஷம் அப்படியே விட்டுட்டேன் நான். பட் இப்போதான் ஒரு 6 மாசமா நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஸோ எனக்கு நல்லா தான் வியூ போகுது. என்னை பொறுத்தவரையிலும் 1000 2000 வியூஸ் போகிறதே நான் ஒரு ஹாப்பியாக தான் ஃபீல் பண்றேன். எனக்கு நல்லா தான் போகுது. எனக்கும் வந்து சப்ஸ்கிரைபர்கள் வராங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை நான் சொல்றதுக்கு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறதே. ஏன்னா நீங்க துவண்டு போயிடாதீங்க, மனம் துவண்டு போயிடாதீங்க. திடீர்னு உங்களுடைய சேனலை டெலீட்டும் பண்ணிடாதீங்க. வெய்யுங்க, அப்படியே வச்சு நல்ல கண்டென்ட் போடுங்க. நீங்க நல்ல கண்டென்ட் போட்டீங்கன்னா யூடியூப் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய சேனலை வந்து நிறைய பேருக்கு வந்து காமிக்கும். ஸோ அப்போ வந்து நிறைய பேர் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. உடனே அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க இப்படி அப்படின்னு கேட்டு டப்பு டப்புன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு நீங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க ஆர்வத்தோடு எது ஸ்டார்ட் பண்ணாலும் உடனே வந்து அதுக்கு அவுட்புட் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பா நீங்க நினைக்கிறது உங்களுக்கு வந்தே தீரும். நீங்க நல்ல நல்ல கண்டென்ட் போடுங்க.
அடுத்தவங்களது எடுத்து போடணும்னு நினைக்காதீங்க. நீங்களே சொந்தமாக கண்டென்ட் கொடுங்க மக்களுக்கு. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இல்லை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கூட உங்களுக்கு லைக் பண்ணி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் பார்க்க செய்வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.